Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக பிரண்டை இருக்குது. அந்த பிரண்டையை எடுத்து எலும்புகளை எல்லாம் வலுவாக்கும் ஆரோக்கியமான ஒரு பிரண்டை குழம்பு நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வாங்க நம்ம இப்போ மாடியில் இருக்கிற டெரஸ் கார்டன்லேருந்து கொஞ்சமாக அந்த பிரண்டை வந்து நம்ம இப்போ பறித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது, நேச்சுரல் கால்சியம் கண்டென்ட் உள்ளது. கண்டிப்பாக இது ஒரு அந்த அந்த இந்த பாருங்கள், இந்த இந்த அந்த நுனியை கட் பண்ணி அப்படியே மண்ணில் வச்சாவே வந்துடும். நாங்கள் சும்மா அப்படி வச்சு விட்டோம், அதுவே நிறையா வந்துன்னு இருக்குது. பாருங்கள், இப்படி ஒரு சின்ன பாட்டில் வச்சா கூட வீட்டுக்கு தேவையான தேவையான பிரண்டை வந்து நம்மளுக்கு வீட்டிலே கிடச்சிடும். கண்டிப்பாக வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு புடி அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு கிடச்சிருக்கு. நல்ல எலசாக, ரொம்ப முத்துன்னு தான் எடுக்காதீங்க. எலசாக இருக்கிறது வந்து கட் பண்ணி எடுத்து அந்த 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 எட்ஜில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா எலசாக இருக்கும். அது வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம இப்போ இது வந்து எப்படி இது நம்ம வந்து குழம்பு செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் ஆகிடுச்சு, அவ்வளோதான். நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கழுவி அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை வந்து நல்லா அது கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். அந்த க்ரீன் கலர்லேருந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஒரு லைட் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம இது வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஏதாவது காய்கறி இல்லைன்னா நம்ம டக்குன்னு நம்ம தோட்டத்தில் இருந்து இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து சேர்த்துங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பத்து நம்பர், எட்டுலேருந்து பத்து நம்பர் அளவுக்கு நீங்கள் மெழுகு சேருங்க. அப் இந்த மெழுகு சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் பாருங்கள், அந்த டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக பூண்டு வதங்கணும், நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா அது வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
நல்லா வதக்கி விடுங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே நான் இடிக்கலை, எல்லாம் அப்படியே பொடியாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி, ஒரு நல்ல மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கினேன். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி வந்துட்டு நல்லா மெதுவாகட்டும், நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், உப்பு, ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நம்ம வத வந்து வதக்கி விடலாம். கூடவே பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பவுடர் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய், ஒரு டீஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இது கொஞ்சம் அப்படியே நம்ம அதை பெரட்டி விடலாம், அப்படியே வதக்கலாம். அந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு அந்த அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாத்தூளெல்லாம் வதங்கும் போது அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். நம்ம வந்து இப்போ தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து பார்த்து விட்டுக்குங்க. இப்போ புளி தண்ணியும் விட போகிறோம். அதனால் இதில் வந்து ரொம்ப வேகிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து பார்த்து தண்ணி விட்டுக்குங்க. விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்களா அந்த பிரண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரைச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து நான் சே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். உங்கள் ருசிக்கேற்ப புளி சேர்த்துக்குங்க. அந்த காரத்துக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி புளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். மிதமான தீயில வச்சு இது நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுற நேரம் ஒரு சின்ன துண்டு வெல்லம், கண்டிப்பாக இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாம் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். எவ்வளவோ சூப்பர் டேஸ்டி ஹெல்தி பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting.